Hi friends, அனைவருக்குமே வணக்கம். நம்ம புரட்சி தமிழர், நம்ம புரட்சி தமிழர் சத்யராஜ் இல்லைங்க, நம்ம திருமாவளவன் அவர்கள் சிறுத்தை அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம திருமாவளவன் அவர்களுக்கு பாஜகவை சேர்ந்த நாராயணன் திருப்பதி அவர்கள் தரமான ஒரு சவுக்கடி கொடுத்து உட்கார வச்சிருக்காரு. அதாவது நீங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த ஃபார்முலா ஃபோர் கார் பந்தயத்திலையும் சரி, இல்ல திமுக கொண்டு வர எந்த சட்டமா இருந்தாலும் சரி, முதல் ஆளா முட்டு கொடுக்கறது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம திருமாவளவன் அவர்கள் தான். எந்த ஒரு ஆராய்தலும் இல்லாம அந்த கருத்தை வந்து ஆராய்ஞ்சே பார்க்காம முதல் ஆளா வந்து முட்டு கொடுப்பாரு. அப்பேற்பட்ட ஒரு திமுக உடன்பிறப்புகளே பொறாமப்படுற அளவுக்கு நம்ம திருமாவளவன் அவர்கள் வந்து முட்டு கொடுப்பாரு. அப்படி முட்டு கொடுக்குற திருமாவளவனுக்கு நம்ம நாராயண திருப்பதி அவர்கள் ஒரு தரமான ஒரு பதிலடி கொடுத்திருக்காங்க. அதாவது என்னன்னா, திருமாவளவன் அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, உரிமைகள் தொடர்பாக நாங்கள் எழுப்புகிற குரல் வேறு, கூட்டணி தொடர்பாக நாங்கள் கொண்டுள்ள நிலைப்பாடு வேறு அப்படின்னு தொல் திருமாவளவன் அவர்கள் வித்தியாசமான ஒரு உருட்டை உருட்டியிருக்காரு. அதுக்குதான் நாராயண திருப்பதி அவர்கள் தரமான சவுக்கடி கொடுத்து அவர் உட்கார வச்சிருக்காரு. உரிமைகளுக்காக அத்துமீற மறுப்பதும் கூட்டணிக்காக அடங்கி போவதும் வேறு வேறு தானே அப்படின்ட்டு நாராயண திருப்பதி அவர்கள் அத்துமீறி அடங்கு அப்படின்னு சொல்ற திருமாவளவனை அத்துமீறி அடக்கி அமுக்கி உட்கார வச்சிருக்காரு. கண்டிப்பா திருமாவளவன் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து இப்போது இந்த வாழை படத்தெல்லாம் பார்த்து பாராட்டியிருக்காரு. தங்கலான் படத்தை இது வரைக்கும் அவர் பார்க்கவும் இல்லை, அவருக்கு ரஞ்சித் அவர்களுக்கு ஒரு வாழ்த்து கூட சொல்லலை. ஆனா இதற்கு முந்தைய படம் வரைக்கும் நம்ம திருமாவளவன் அவர்கள் ரஞ்சித் அவர்களுக்கு வாழ்த்து சொல்லியிருக்காரு. ஆனா இப்போது வாழ்த்து சொல்ல இந்த அளவுக்கு திருமாவளவன் அவர்கள் வந்து ஒரு ஒரு சைடா, அதாவது தமக்கு எதிராக போட்டியை யாராச்சும் வந்தா அவங்கள ஒடுக்கணும், நம்ம மட்டும்தான் திமுகவுக்கு நம்ம விசுவாசத்தை காட்டணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விசித்திரமான மனநிலை கொண்ட திருமாவளவன் அவர்களுக்கு தரமான ஒரு பதிலடி கொடுத்திருக்காரு நம்ம நாராயண திருப்பதி அவர்கள். கண்டிப்பா இந்த வீடியோவை பார்த்து நீங்க என்ன திருமாவளவன் அவர்களுக்கு சொல்ல விருப்பப்படுறீங்க அப்படிங்கிறதையும் சொல்லுங்க. Thank you.